Hello V M family, welcome to Vaandu Mokshi family vlog channel.
Watch this video completely.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க விஎம் ஃபேமிலிஸ்? புதுசாக முன்னாடி என்னடா இது பொம்மைலாம் வருதுன்னு பார்க்காதீங்க. சும்மா அது ஒரு ஏஐ வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன் கூகுள் ஃப்ளோவில். சரி அதையும் போட்டு விடுமேனு போட்டு விட்டேன் இந்த வீடியோவில். சரி, நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டிருந்த ஹோம் டூர் வீடியோ தான் போடலான்னு சொல்லிட்டு இதை எடிட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போது ஹோம் டூர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ்ட் ஆனதை போடுறதுக்கு முன்னாடி நம்ம எப்போ கட்ட ஆரம்பித்தோமோ அந்த ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரும்போது எல்லாமே ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்ககிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மொத்தமாக ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இதை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீ இப்படி இருக்கிற வீடு இப்போ எப்படி செட் பண்ணியிருக்கோன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ள பெட்ரூம், பெட்ரூமுக்கு இந்த சைடில் கபோர்டும் ரைட் சைடில் வந்து பீரோ வைக்கிறதுக்கும் இடம் வச்சுருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம், அட்டாச்சு பாத்ரூம் உள்ள. அப்படியே நம்ம attach bathroom western plus wall mixer ஷவரோடு வச்சுட்டு இந்த சைடை ஃபினிஷ் பண்ணிவிட்டு பெட்ரூம் வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் வச்சு அவுட்டரில் ரெண்டு ரெண்டு அடி இடம் விட்டுருக்கோம். நம்மளுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு வேணுன்றதுனால ரெண்டு அடி இடம் விட்டுட்டு இந்த சைடு அவுட்டரில் ரெண்டு அடி இடம் விட்டுட்டு வச்சுருக்கோம். சுற்றி நம்மளுக்கு காற்று வந்து இங்கே இயற்கையான காற்று வரும், பக்கத்தில் விவசாயம்லாம் நடக்கிறதுனால. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் சும்மா தான் ஒரு tailoring ironing set, tailoring machine போட்டு இது பண்ணுறதுக்கெல்லாம் அந்த ஏரியா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது கிச்சன். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் கிச்சனாக தான் போட்டிருக்கோம். மேக்ஸிமம் நம்மளுக்கு பெருசாக வச்சு நம்ம அந்தளவுக்கு ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் சைஸ் சின்ன சைஸாக தான் போட்டிருக்கோம். இது வந்து ஹால். ஹால் சைஸ் மட்டும் ஓரளவுக்கு ரீசனபுளாக போட்டிருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப் லைன் இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக காம்பவுண்ட் வாலோட போட்டு கேட்லாம் போட்டு கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் ஒர்க் முடிஞ்ச ஸ்டேஜில் காமிச்சிருந்தோம். இவர் பாருங்கள், எங்கள் வீட்டோட கீ செயினை வந்து காட்டுறாரு ஹித்தேஷ். இது டோர் போட்டாச்சு. டோருக்கு வார்னிஷ் போடல, சீலர் மட்டும் அடிச்சிருந்தோம். அந்த டைமில் வந்து எடுத்திருந்தோம். அந்த டோரோட ஹேண்டில் எல்லாமே வந்து அதுக்கு சீலர் போடுறதுனால அதுக்கு கைட்டு வச்சுருந்தோம், வேறு எதுவும் இல்லை. இப்போ உள்ள டைல்ஸ்லாம் போட்டு பக்காவாக எல்லாமே ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சிட்டோம். ஏன்னா கார்பெண்டர் ஒர்க்கு நடக்குது. ஸோ கார்பெண்டர் ஒர்க் நடக்கும்போது எல்லாமே பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சுட்டு பண்ணால் தான் ஓரளவுக்கு சேஃப்டியாக இருக்குன்றதுனால கார்பெண்டரிங் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கோட் பெயிண்ட் அடித்தோம். கலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என் ஒய்ஃப் தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. பெட்ரூமுக்கும் ஹாலுக்கும் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணோம் ஒன்று ஒன்றா. க்ரில்லு போட்டாச்சு, கார்பெண்டர் ஒர்க்கு ஓரளவுக்கு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. டைல்ஸு பாத்ரூம்லேயும் டைல்ஸ் விட்டாச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் டைல்ஸ் இல்லாத போது பார்த்துருந்தீங்க. இப்போ ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்டி டைல்ஸ்லாம் மாட்டி ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்டிட்டோம்.
ஸோ இதுதான் நம்ம சொன்ன மாரி வெஸ்டர்ன் கிளாஸ் செட் வைக்கிற மாரி வெஸ்டர்ன் கிளாஸ் செட் மட்டும் லாஸ்ட்டாக வச்சுக்கலான்ட்டு விட்டுட்டோம். இது almost ninety five percentage complete பண்ணியாச்சு. இந்த இடத்துல இபி பாக்ஸுக்காக வெளியில் அவுட்டரில் இபி பாக்ஸ் லைன் கொடுத்து வச்சுருக்கோம். இன்னும் லைன் கொடுக்கல. அவ்வளோதான். கேட்டு வந்து மெயின் கேட்டும் போட்டோம். ஃபஸ்ட்டு மெயின் கேட்டு இல்லை இதுக்கு முன்னாடி பார்த்ததில், இப்போ மெயின் கேட்டு போட்டு படிக்கட்டு ரெயிலிங் போட்டு எல்லாம் படிக்கட்டு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். இன்னும் இதுக்கு மட்டும் வார்னிஷ் இன்னும் போடணும், இன்னும் வார்னிஷ் போடலை. இது இந்த வீடியோவை பார்த்துருங்க. இது இப்போ ரெண்டாவது கோட் அடித்தாச்சு. கார்பெண்டர் ஒர்க்கும் ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. நான் சொன்ன மாரி அங்கே வாஷ் பேஷன் செட்டிங் வச்சாச்சு. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டிவி யூனிட்டுக்காக ஒரு டிவி வால் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த சைடில் பூஜை ரூமு, பூஜை ரூமுக்கு டோர் ரெடி பண்ணி உள்ளே அதுக்கு ஒரு செட்டப்பும், நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல fridge, tie ironing table plus tailoring machine வைக்கிறதுக்காகவும் கிச்சனில் மாடுலர் கிச்சன் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றாவுமே பார்த்து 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 பண்ணது தான். ஸோ இந்த ஆறு மாதம் எட்டு மாதம் கேப் வீடியோ போடாததுக்கு காரணம் இதுதான். நம்ம அங்கேருந்து இங்கே வந்துட்டு நம்ம எல்லாமே ரெடி பண்ணி பண்ணதுனால போட முடியல. அவ்வளோதான். ஃபைனல் ஒர்க்கும் இதில் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. பாத்ரூம்லேயும் வெஸ்டர்ன் கிளாஸ் வச்சாச்சு, வாஷ் பேஷன் வச்சாச்சு. இந்த சைடில் நம்மளுக்கு கபோர்டு ஒர்க்கும் முடிஞ்சது. Maximum ninety five percentage work முடிஞ்சது. பேலன்ஸ் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஒர்க்கு வெளியே சைடில் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஆல்மோஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது வந்து காமன் பாத்ரூம். வெளியில் ஒரு பாத்ரூம் இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கன்னா வெளியில் போயிட்டு வர சொல்ல நம்மளுக்கு நீடு இருக்கிறதுனால அங்கே வச்சுலான்ட்டு. இந்த இடத்துல சும்மா பார்க்கிங்காக, பைக் பார்க்கிங்காக ஒரு ஓப்பன் ஸ்பேஸு, அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த எட்டு மாதம் கஷ்டப்பட்டு கட்டின வீடு. இது ஓரளவுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எதுனா குறை இருந்தாலும் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம ஹோம் டூர் வீடியோவை சீக்கிரமே பார்க்கலாம். பாய்.